பேரன்பு வணக்கம். இன்னைக்கு குரு பூர்ணிமா அன்னம் பகிர்தல் நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்ப உணவு இன்பம் ஃபவுண்டேஷன்ல சிறப்பான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. அவருக்கு மத்தியானம் பேரன்பு வணக்கம். இன்னைக்கு வந்து குரு பூர்ணிமா அன்னம் பகிர்தல் பௌர்ணமி சிறப்பான முறையில அருமையான சாப்பாடு, குழம்பு.
சாப்பாடு. சரிங்க.
இன்னைக்கு வந்து
ஆ.
முக்கனிகள் உங்களுக்காக ஒரு மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் கேட்டிருந்தீங்கல்ல, ரொம்ப நாளா மாம்பழம் கேட்டிருந்தீங்க.
ஆ, சரிங்க. மாப்பிள்ளை. ஆ. அது அது ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கணும்.
நன்றி. அம்மா கொடுத்துருங்க. முக்கனிகளோட இன்னைக்கு வந்து பௌர்ணமி அன்னம் பகிர்தல், பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழத்தோட சிறப்பு குரு பூர்ணிமா அன்னம் பகிர்தல்.
சரிங்க. எங்கள் உயிரை காப்பாற்றி.
நன்றி நன்றி. எல்லாருடைய விருப்பம் கேட்டிருந்தாங்க, மகிழ்ச்சியை கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நன்றி நன்றி. நல்லா இருக்கேன். நன்றி. வாழ்க வளமுடன். சாப்பாடு நன்றி.